இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
படிப்பில் நாட்டமில்லாத மாணவன் மகனை கண்டித்த பாச குடும்பம், தனிமையில் தோன்றிய அதிர்ச்சி முடிவு, கதறி துடிக்கும் உறவினர்கள். திருப்பத்தூரில் நடந்த சோகம். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி பகுதியைச் சேர்ந்தவர் காந்தி. 50 வயது மதிக்கத்தக்க இவர் தான் வசிக்கும் சுற்றுவட்டார பகுதிகளில் கூலி வேலை செய்து வருகிறார். இவரது மனைவி சைலா. இந்த தம்பதிக்கு குணசேகரன், யுவராஜ் என்ற 2 மகன்களும் லாவண்யா என்ற மகளும் உள்ளனர். காந்தி தனக்கு கிடைக்கும் வருமானத்தை வைத்து தனது குடும்பத்தை நடத்தி வந்துள்ளார். இந்த நிலையில் காந்தி சைலா தம்பதியின் இளைய மகனான யுவராஜ் கே பந்தரப்பள்ளியில் உள்ள அரசு பள்ளியில் 9ஆம் வகுப்பு படித்து முடித்துவிட்டு தற்போது 10ஆம் வகுப்புக்கு சென்றிருக்கிறார். இதனிடையே கடந்த திங்கட்கிழமை தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பள்ளிகளும் திறக்கப்பட்டதன் காரணமாக யுவராஜும் பள்ளிக்கு சென்றுள்ளார். அப்போது அந்த பள்ளியில் தலைமை ஆசிரியராக இருக்கும் சிவகுமார் 9ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகளில் குறைவான மதிப்பெண்கள் எடுத்த மாணவர்களையும் அவரது பெற்றோர்களையும் நேரில் அழைத்து அறிவுரை வழங்கியுள்ளார். அதை கேட்டவுடன் தனது மகனை ஒழுங்காக படிக்க வைக்க நடவடிக்கை எடுப்பதாக கூறி யுவராஜை அவரது தாயார் வீட்டிற்கு அழைத்து வந்திருக்கிறார். அதே நேரம் இந்த தேர்வில் குறைவான மதிப்பெண்கள் எடுத்த யுவராஜ் என்ன செய்வது என தெரியாமல் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளார். அவருடன் இருந்த சக நண்பர்கள் யுவராஜை சமாதானம் செய்து இந்த தேர்வு இல்லை என்றால் அடுத்த தேர்வில் பார்த்து கொள்ளலாம் என அவருக்கு ஆறுதல் கூறியுள்ளனர். இதற்கிடையில் வீட்டிலிருந்த யுவராஜை சரியாக படிக்கவில்லை என கூறி அவரது குடும்பத்தினர் கடுமையாக திட்டியிருக்கின்றனர். ஏற்கனவே மன உளைச்சலுக்கு ஆளாகியிருந்த யுவராஜ் தனது குடும்பத்தினர் திட்டியதால் பல்வேறு துயரங்களுக்கு ஆளாகியுள்ளார். இத்தகைய சூழலில் யாரும் எதிர்பாராத சமயத்தில் வீட்டில் தனிமையில் இருந்த யுவராஜ் திடீரென விஷம் குடித்து தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார். வீட்டிற்கு வந்த பெற்றோர் தனது மகன் மயங்கி கிடப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்துள்ளனர். பின்னர் அவரது வாயில் நுரை வந்திருந்ததால் யுவராஜ் தற்கொலைக்கு முயன்றதை தெரிந்து கொண்டு அவரை உடனடியாக மீட்டு அங்குள்ள அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த யுவராஜ் திடீரென சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனால் அதிர்ச்சியடைந்த அவரது பெற்றோர் தாங்கள் ஆசை ஆசையாக வளர்த்து வந்த மகனை பார்த்து கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். மேலும் அந்த மருத்துவமனையில் இருந்தவர்களும் இதை பார்த்து கண் கலங்கினர். இதனால் அந்த இடம் முழுவதும் சோகத்தில் மூழ்கியது. இந்த நிலையில் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த நாட்றம்பள்ளி போலீசார் மாணவனின் தற்கொலைக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவம் குறித்து சமூக ஆர்வலர்கள் கூறுகையில், பள்ளி மாணவர்களுக்கு மாவட்ட கல்வித்துறை சார்பில் விழிப்புணர்வுகளை கொடுக்க வேண்டும். தற்போதைய மாணவ மாணவிகள் தங்களுடைய ஆசிரியர்களும் பெற்றோர்களும் கொடுக்கும் அறிவுரைகளை தவறாக எடுத்துக்கொண்டு தற்கொலைக்கு முயல்கின்றனர். பெற்றோர்கள் இதனை கண்காணிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்திருக்கின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.